இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து இடையில வந்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, மோடி அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் கனெக்ட் பண்ணி பேசியிருக்காங்க. அதற்கு பதில் கொடுக்கிற விதமாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் தான் மோடிக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜெயக்குமார் அண்ணா எதிர்கட்சி தலைவராகவே மாறிட்டாரு. அவர்கிட்ட கொடுத்துடலாம், அதை எடப்பாடி கிட்ட இருந்து தேவையில்லை. ஏன்னா அமித்ஷா வந்து அம்பேத்கரை பேசினதுக்கு ஆஹ் ஜெயக்குமார் தான் பதிலறிக்கை விடுறாரு. எடப்பாடிகிட்ட கேட்குறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு. ஜெயக்குமார் என்ன சொன்னாரோ அதுதான் என் கருத்துங்கிறாரு. அப்ப ஏன் எதிர்கட்சி தலைவராக இவர் இருந்துக்கிட்டு ஜெயக்குமார்ட்ட கொடுத்துட வேண்டியதான். ஏற்கனவே அறிஞர் அண்ணாதுரை வந்து அண்ணாமலை திட்டாப்புல, அதுக்கு உங்க அறிக்கை என்னன்னாக்கா ஜெயக்குமார் தான் அறிக்கை விட்டாரு.
ம்.
அதுக்கு முன்னாடி ஊழல் தலைவி ஜெயலலிதா அண்ணாமலை பேசிட்டாப்புல, அதுக்கு உங்க அறிக்கை என்னன்னு கேட்டப்ப ஜெயக்குமார் தான் அறிக்கை விட்டாரு. எதுக்குமே எடப்பாடி அறிக்கை விடலை இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு வரைக்கும் ஒன்றிய அரசுன்னு எந்த இடத்துலையும் வார்த்தையை பயன்படுத்தலை எடப்பாடியோ இல்லை அதிமுகவோ. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்குள்ள கள்ள உறவு இருந்துகிட்டு தான் இருக்கு, இல்லாம எல்லாம் இல்லவே இல்லை. ஏன்னா அவங்கள்ட்ட இடி இருக்கு, எடப்பாடிக்கு இடிக்கு வழக்கு பெட்டிக்கு இருக்கு, டெண்டர் முறைகேடு வழக்கு இருக்கு. கொடநாட்டில் போய் இப்போதான் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்காரு என்னை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி. அதான் அவருக்கு மட்டும்தான், எல்லாரெல்லாம் பேசக்கூடாதுன்னா கிடையாது. அவர் முதலமைச்சராக இருந்தப்போ தான் ஜெயலலிதாவுடைய வீடு, அது வீட்டில் முதலமைச்சரோட வீட்டில் நான் அஞ்சு பேர் படுகொலை செய்யப்படுறாங்க. அப்போ அதை பற்றி யாரும் பேசாமல் எப்படி இருப்பாங்க? எல்லாரும் பேசுவாங்க. இந்த பாயிண்ட்டுக்கு வாங்க. மலைக்கும் மடுவுக்குன்னாரு. இப்போ யார் மலை யார் மடுன்னு தெரியல. அவர் பாரத பிரதமர், இவர் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர். யார் மலை யார் மடு? அப்போ அவர் மோடி மடுவாகவே இருந்தாலும் அவரோட நாலரை வருஷம் நீங்கள் கூட்டணி வச்சு தானே ஆட்சி நடத்துனீங்க. உங்களை பதவி கொடுத்த ஜ சசிகலாவே தூக்கி வெளில வீசுனீங்க. இதெல்லாம் யாரை வச்சு நீங்கள் எல்லாம் செஞ்சீங்க? அப்போ யார் மலை யார் மடு? அப்போ அண்ணாமலை சொன்னதுக்கு இந்த கம்பேரிசன் தப்புன்னு சொல்லலாம். ஏன்னா எம்ஜிஆர் உயிரோடு இல்லை.
ம்.
உயிரோடு இல்லாதவங்களை வந்து கம்பேரிசன் பண்ணுறது தப்பு.
கண்டிப்பா.
இப்போ ஜெயலலிதா உயிரோடு இல்லைன்னா ஜெயலலிதா அவங்கள பேசக்கூடாது, அவங்க இறந்துட்டாங்க. கலைஞர் ஐயா உயிரோடு இல்லைன்னா கலைஞர் ஐயா பேசக்கூடாது. இருக்கிறவங்க தான் ரியாக்ட் பண்ண முடியும். அப்போ மோடியோட கம்பேர் பண்ணுறது தப்பு. அதுக்கு தான் விளக்கம் சொல்லியிருக்கேன் மொழியை. இந்த மலை மடு இந்த மாதிரியான வார்த்தைகள் தேவையில்லைங்கிறது என்னோட கருத்து.
கண்டிப்பாக சார். இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்களுடைய கூ-, அதாவது பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து தயாரா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு அரசல் புரசலா வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இவரு பின்னணி என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சியோட பின்னணி வருங்காலத்துல என்னவா இருக்கும்?
தத்துவம் இல்லாத தலைவனை ரசிகன் தான் தேர்ந்தெடுப்பான். அதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சி பிஜேபிலேருந்து எப்போ விலகி நின்றுச்சு? மோடி எங்கள் ஐயான்னு ஒரு ஓட்டு கேட்கலையா? பிஜேபி ஓட்டு கேட்கலையா? சீமானு ஜெயலலிதாவுக்கு ஓட்டு கேட்கலையா? சொல்லுங்க, கேட்டார்ல. என்னைக்கு பிரிஞ்சு நின்றுச்சு? அண்ணாமலை என்ன இவங்க பாட அவங்க ஆட அப்படியே தில்லான மோகனம்பாள் மாரி இருக்குதுன்னு ஒரு கவுண்டமணியை விட்டு ஒரு படத்துல வரும். நீ எடுக்கிற அஞ்சு பத்துக்கு பிச்சைக்கு இது தேவையா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஒரு விட்டு காமெடிக்கு. அது மாதிரி அண்ணாமலை அவர்கள் சீமானை புகழ்றார், சீமான் அவர்கள் அண்ணாமலை புகழ்கிறார். அவங்க ஒன்னா தானே இருக்கிறாங்க, அவங்க ஒன்றும் பிரிஞ்சு இல்லையே. இப்ப விஜயோட வருகை அதை திமுக கடந்து போயிட்டு இதுல யார் யாருக்கெல்லாம் ப பயம் கொடுத்துச்சுன்னா, வெறும் தத்துவம் இல்லாத இளைஞர்களை வைத்திருந்த கட்சிகள் பயப்படுது. இப்ப டிஎம்கேங்கிறதுமா இன்னைக்கு முதலமைச்சரா ஐயா ஸ்டாலின் ஐயா இருக்காரு, உதயநிதி ஐயா இருக்காரு, யாரு வேணுமோ முதலமைச்சர்களா இருக்கலாம். ஆனால் இங்க அறிஞர் அண்ணாவுடையும் பெரியாரையும் கலைஞர் கருணாநிதியும் ஏற்றுக்கொண்டவர்கள் தான் திமுகவில் இருக்கிறாங்க. நீங்க தலைமை மாறுவதனால கட்சி விட்டுலாம் போக மாட்டாங்க.
கண்டிப்பா.
திமுகங்கிறது ஒரு சித்தாந்தத்தால் இம்பாக்ட் ஆனவங்க மட்டும்தான். பெரியாரை பிடிக்கும், பெண்ணிய விடுதலை பேசுவாங்க, கடவுள் மறுப்பு பேசலாம், ஏ பேசுவதற்கு ஆயிரம் இருக்கு. கம்யூனிசம் இருக்குல்ல, நாலே பேர் தான் கட்சியில இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நாலு பேரை போய் நீங்க ஒரு பத்து கோடி தர்றேன் இந்த கட்சிக்கு வான்னு கூப்பிடுங்களா, வரமாட்டாங்க. காரணம் அது கம்யூனிசங்கிறது ஒரு தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இவங்க யாரை ஏத்திட்டு இருக்காங்க? சீமான்ங்கிறது என்ன தத்துவத்தை ஏத்திட்டு இருக்காங்க? ஒண்ணுமே இல்லையே. நான் தமிழ் தேசியன்னு ஒண்ணு இல்லம்மா.
தமிழ் தேசியத்தை மையமால வச்சிருக்காரு.
தமிழ் தேசியன்னு ஒண்ணு இருந்தா தெலுங்கு தேசியன்னு ஒண்ணு இருந்திருக்கணும், மலையாள தேசியன்னு ஒண்ணு இருந்திருக்கணும், ஹிந்தி தேசியம் அப்படி ஒண்ணு இல்லம்மா. எத்தனை முறை தமிழ் தேசியம் திராவிட தேசியம் ஒண்ணுதான்னாலும் இவருக்கு புரியல. புரியலையா இல்ல புரிஞ்சுக்க மறுக்கிறாரான்னு தெரியல. மாற்று அரசியல் தமிழ் தேசியம்னா என்ன? நான் தமிழன் தான், நான் நான் தமிழன் ஏன் கட்சி வச்சுக்கணும்? நான் ஹிந்திக்காரன், நான் பீகாரின்னு கட்சி வச்சிருக்கானா? தமிழ்ங்கிறது மொழிமா, நம்ம இருக்கிறதுல ஆதி போன்ற கல் தோன்றி முன் தோன்றா மொழி நம் மொழி. தமிழ் தேசிய தத்துவம் என்னன்னு கேட்கிறேன். நெய்தல் படை கட்டுவோங்கிறார். நெய்தல் படை எப்படி கட்ட முடியும்? அது சென்ட்ரல் கவர்மெண்டோட சர்க்காரோடது, எப்படி நீங்க கட்டுவீங்க? ஒரு ஒரு மீனும் கச்சத்தீவை மீட் போனார், எப்படி மீட்போன்னு கேட்டப்ப நீதிமன்ற வாயில தான் மீட்போங்கிறாரு. அதாம்மா, அப்படிதாம்மா. இவர் சொல்ற எந்த விஷயமும் நிறைவேறாது. இவர் இப்ப அதை தொட்டு தான் நீங்க இவ்வளோ யோக்கியதைகளை பத்தி பேசுனீங்க. நான் தனி மனித தாக்குதல் நடத்துற நடத்த வேண்டாம், நினைக்க வேண்டாம். நித்யானந்த சுவாமிகள் பணம் வச்சிருக்கதோ காசு வச்சிருக்கதோ எனக்கு பெருசு இல்லை, வெறும் வெள்ளைக்கார ஃபிகரா வச்சிருக்கான்னு சொல்றான். இதான் உங்க தத்துவமா? இதான் தமிழ் தேசியமா? போர் உச்சக்கட்டத்துல போர் உச்சக்கட்டத்துல நடந்துக்கிட்டு அங்க இறந்து மடிந்துகிட்டு இருக்க உள்ளதான் உங்களுக்கு இட்லிக்குள்ள ஆமக்கறி வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களா? இதெல்லாம் வந்து ஒரு மலிவா கேவலமா இல்லை. ஸ்கிரிப்ட் பேசக்கூடாதுமா. அவர் எடுத்த ஸ்கிரிப்ட் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது உட்காந்து. இன்னமும் அதை நம்பிக்கிட்டே இருக்காங்க பாருங்களேன் ஒரு விஷயத்த. எனக்கு என்ன தெரியுமா வருத்தம், ஒரு நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்களுக்கு கதை சொல்லுவோம். அப்பா பைக்கில் வந்துட்டு இருந்தேன்னா நடுவில் வந்து ஒரு பெரிய புலி ஒன்று வந்துச்சா, காலை பிடிச்சி அப்படியே சொலட்டி அடித்தேன், அப்படியா அப்படின்னு குழந்தை கேட்கும். ஏன்னா அது பார்க்குற பெரிய ஹீரோவை தான் தந்தை தான். ஒருவேளை நம்ம அப்பா அடிச்சிருப்பாரு அப்படின்னு கதை கேட்கும், அப்படியே தூங்கிரும். அந்த குழந்தை நாளைக்கு ஓட்டு போட போறதில்ல, அப்படியே தூங்கிரும். ஆனால் முப்பது வயசு இருக்க தட்டிமாடுங்க மாதிரி இருக்க இவங்களும் அந்த கதையை கேட்குறாங்க பாருங்க. இவர் போய் அங்கே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்க இருந்தாரு? இவர் வந்து அதுக்கு பேட்டி கொடுக்குது அந்த லேடி, என்னோட இருந்துவிட்டு நீ எங்க போய், அவர் படத்துல இருந்தாருமா, வாழ்த்துக்கள் படம் எடுத்துக்கிட்டு இருந்தாருமா அந்த இயர்ல.
அங்க போய் பார்த்தோம்ன்றாரு, அங்க போய் இருந்தோம்ன்றாரு, தம்பிக்கு சாப்பாடு இளநீர் மரத்துல உள்ள பண்டியை அடிச்சுட்டு வான்னு சொன்னாராம். அம்மா மாபெரும் தலைவன் பிரபாகரன், தமிழினத்தின் மாபெரும் ஒப்பற்ற தலைவன். நான் யாருமே மறுக்கலையே. நான் சேகுவாரா மாதிரி, ஃபிடல் காஸ்ட்ரோ மாதிரி, மார்க் லிக்வானி மாதிரி நான் பாக்குறேன். அப்படிப்பட்ட உயர்வான உன்னதமான மனிதன் உனக்கு ஆமகரி போட்டு சோறு போட்டுட்டு இருந்தாரா? அவருக்கு வேற வேலை இல்லை. போர்ல தான் புள்ள வரையும் சேர்த்திருக்காம, பாலச்சந்திர வரையும் சேர்த்திருக்காமா. அப்படி எல்லாத்தையும் தியாகம் பண்ண ஒரு மனிதனை எதையுமே தியாகம் பண்ணாத நீங்க பேசிட்டு உட்காந்துருக்கீங்க. நீங்க என்ன தியாகம் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க? எட்டு வாட்டி ஜெயலலிதா உங்களை திட்டமிட்டு குண்டாசுல உள்ளதுக்கி போட்டுச்சு. திமுக திட்டத்துக்காக வேண்டிய ஒரு கட்சியை உருவாக்கணும் ஜெயலலிதா தான் உருவாக்கி விட்டு போச்சு சீமான. ஒரு மாற்றுக்கிறது கிடையாது. இப்ப விஜய்கிட்ட வர்றாங்கன்னு சொன்னீங்க, அப்ப இதுலயே தெரிஞ்சுக்க வேண்டியது தானே. தத்துவம் இல்லாத தலைவரை ஏத்துக்கிட்டவங்க மாறி மாறி தான் போவாங்க. ஏன்னா காளியம்மாளை பிசுறுனாரு, நத்தம் சிவசங்கரை பிசுறுனாரு, ஆஹ் ராஜீவ்காந்தி நேராக திமுகவுக்கு வந்து இன்னைக்கு மாணவர் அணியில வெயிட்டா இருக்காரு. அப்போ உங்க தலைமையோட தத்துவம் என்ன? இன்னொரு கட்சிக்கு போக முடியுது. நான் நாம் தமிழர் என்ன ஓரம் கட்டிட்டு நான் எந்த கட்சிக்கும் போகல, I am live it அப்படின்ட்டு போறது தானம்மா ஒரு மனிதனுக்குரிய அழகு. ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சி போக முடியுது, உங்களால மூவிங் ஆக முடியுது இல்லை. அப்போ உங்க தத்துவம் ஏற்றுக்கொள்ளப்படலை இருந்தாலும் உண்மை. திமுக இருந்து ஒரே ஒருத்தரை போக சொல்லுங்க, நாம் தமிழருக்கு போக மாட்டாங்க. திமுக கட்சி விட்டு நீக்கிடுச்சுன்னா வெயிட் பண்ணுவாங்க. நாங்கள் திருப்பி மறுபடியும் மன்னிப்பு கடிதம் எடுத்து அறிவாலயத்தில் கொடுத்து மறுபடியும் நமக்கான பனிஷ்மெண்ட்டை கொடுத்து மறுபடியும் அந்த கட்சிக்குள்ளே தான் ஏற்றுப்பாங்க, வெளில போக மாட்டாங்க. வெளியில போனவங்களாம் ஆட்டமே காலி தான் இருக்கு.
சரிங்க சார், அப்ப நீங்க சொல்ற இதுக்கே வரலாம். இப்போ ஏன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுகவிற்கு வரல? விஜயோட கட்சி தாவேக்காக்கு தானே செல்கிறார்கள் நிறைய பேர். அதாவது இளைஞர்களை வந்து மேல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்காக்கு தானே செல்றாங்க. ஏன் திமுகவுக்கு வரமாட்டேங்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகினவர்கள்?
திமுகவுக்கு வரணும்னா திமுகவோட தத்துவத்தை உங்களால் ஏற்றுக்க முடியணும். திமுக வந்து ஒரு பெரிய கட்சி, அதில் உங்க உடனே பொறுப்புகள்லாம் கிடைச்சிடாது. அதை முதல்ல உணரணும். இப்போ விஜய் கட்சிக்கு போனால் உடனே பொறுப்புகள் கிடைக்கும். ஏன்னா கம்மியான பேர் தான் அங்கே இருக்காங்க. மாநாட்டுக்கு வந்தவங்களை வச்சு நீங்கள் கட்சி கால்குலேட் பண்ணாதீங்க. அரசியல் ஓட்டு போடக்குள்ள தலைகீழாக போயிடும். இங்கே வந்து யோகி பாபு ஒரு மாநாடு போட்டாலும் பயங்கர கூட்டம் வருமா? ஆனால் அதுக்காக ஓட்டு போட்டுற மாட்டாங்க. ஓட்டுங்கிறது வந்து உங்கள் சித்தாந்தத்தை புரிஞ்சு இன்னாருக்கு போட்டால் பெட்டராக இருக்குமோன்னு தோணும். எடப்பாடி கூட தான் வந்து இந்தியா இந்தியாவில் கொண்டு வந்து திட்டி பார்த்தாங்க டிஎம்கே. ஓட்டு போட்டாங்களா? போட மாட்டாங்க. ஏன்னா ஒரு பதினோரு தேர்தலில் தொடர்ச்சியாக திமுக வெற்றி பெறுகிறது. பதினோரு தேர்தல் எந்த தேர்தலையும் ஜெயிக்கல ஏடிஎம்கே. பிரதான எதிர்கட்சிமா, சாதாரண கட்சியில் பிரதான எதிர்கட்சி. நம்முடைய முதலமைச்சராக பத்தாண்டுகள் தொடர்ந்து இருந்த கட்சி. மக்கள் உங்களை தூக்கி எறிகிறாங்க. விஜய் கட்சிக்கு போனால், சீமான் கட்சிக்கு போனால் இது கிடைக்கும், நம்ம இது பொறுப்புகள் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும்.
பதவி கிடைக்கும்.
நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நான் உங்களை தப்பு சொல்லலை. இவர்கிட்ட இருந்து மல்லடிக்கிறதோட விஜய்கிட்ட போய் இருக்கலாம், தப்பே இல்லை. ஏன்னா இவர்கிட்ட இருந்து சுத்தமாக வாழ்க்கை வந்து வாழா வெட்டியா போகிறது, அங்கே போய் வெட்டியா வாழாமல் இருக்கலாம். என்னமா? அதனால அங்கே போறதுனால தப்பு கிடையாது, தாராளமாக போட்டோம். இவரை விட விஜய் பெட்டர்னு சொல்றேன்.
இவர் ஊர்காசையை வாங்கி தின்னுட்டு இருக்காரு. விஜய் ஊர்காசை வாங்கலையா? அவன் அப்பனே பணக்காரர் தான். எஸ்எஸ்சி எஸ்எஸ்சியே பணக்காரர் தான். எஸ்எஸ்சி அம்மா சோபா அவங்களே எத்தனை கல்யாணம் மண்டபம் இருக்கு. அந்த கல்யாண மண்டபத்தையெல்லாம் வாடகைக்கு விட்டாலே போதுமே, ஒரு கட்சி நடத்துற அளவுக்கு காசு வரும். அது விட்டு அவர் தாராளமாக அவர்கிட்ட போறதெல்லாம் தப்பு கிடையாது. அவர் தனி மனித உழைப்பால வந்தவர் விஜய். இவர் என்னத்தை எடுத்தது நாலு படம், அது சரியா போல. ஆனா இன்னைக்கு வந்து அவர் லேண்டர் ஒரு காரில் சுத்துறாருல, உழைச்சி வாங்கி சுத்துங்க. ஒரு அம்பாசிடர் கார் வாங்க, இல்லை ஆட்டோ வாங்கி சுத்திட்டு இருங்க, உழைச்சி வாங்குங்க. ஆன்ற ஒரு திரள் நிதியை வாங்கிட்டு பொங்கல் கொண்டாடுறாருல. ஏமா நான் இது இது பேசவே அசிங்கமா இருக்கு. நான் தமிழர்களை விட்டு பாக்கி யாரும் தமிழர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட் எடு.
இப்ப திரள் நிதின்றது எல்லா கட்சியில இருந்து வாங்குற ஒரு விஷயம் தானே சார்?
கட்சி நிதி வாங்குறது வேறம்மா, நீங்க வாங்கி கூத்தடிக்கிறது வேற.
ம்.
திரள் நிதி எதுக்கு வாங்குவாங்கன்னா கட்சி மாநாட்டுக்கு வாங்குவாங்க, கம்யூனிஸ்ட் கூட தாங்க வாங்குறாங்க. என்ன கோடி கோடியா வாங்குறாங்க. திரள் நிதி வாங்கி நீங்க கும்மாளம் அடிக்கிறது திரள் நிதி கிடையாதுமா. தெலுங்குக்காரவங்க முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு திட்டுறாரு, கன்னடக்காரவங்க முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு திட்டுறாரு. பழனிசாமி முதலமைச்சர் தமிழன் தானே, அவர் கட்சியில போய் சேர்ந்துட வேண்டியதானே. அப்போ உங்க வீட்டில் இருக்க கயல்விழியை தான் நீங்கள் வீட்டை விட்டு வெளியேற்றணும். அவங்க தெலுங்குக்காரவங்க தானே, செப்பண்டி தானே வீட்டில். அப்போ நீங்கள் அவங்கள வெளியேற்ற மாட்டீங்க. இது குடும்ப அரசியல் கூடாதுன்னாரு, வாரிசு அரசியல். புதுக்கோட்டையில் யார் கேண்டிடேட்டு? கயல்விழி அண்ணன் தானே. யார் கொடுத்தாரு சீட்டு? திருப்பூரில் போய் இது திறந்து வைக்கிறாங்க, ஆஃபீஸ் திறந்து வைக்கிறாங்க கயல்விழி. அவங்க டான்ஸ் ஆடிட்டு நிற்கிறாங்களே, அதுக்கு என்ன வழி? தத்துவம் என்பது குடும்பத்துக்கும் ஏற்றதா இருக்கட்டும். நீங்க வேணா கேட்கலாம், நீங்க கடவுள் மறுப்பு பேசுறீங்க சார், நீங்களே பொட்டு வச்சிருக்கீங்க, ஆஹ் திருமதி துர்கா அம்மா அவர்கள் வந்து கோயிலுக்கு போறாங்கன்னு.
ம். கோயிலுக்கு போறாங்க.
அதுதான் பெரியார் சொன்னார், உன் புத்திக்கு நீ என்ன தோணுதோ அதை செய்யினார். அந்த பெண்ணிய விடுதலை இருக்குல்ல, ஏன் இப்ப ஸ்டாலின் ஐயா நினைச்சா நீ கோயிலுக்கு போகக்கூடாது, எனக்கு பேர் கெட்டு போகுதுன்னு சொல்ல தெரியாது அவருக்கு? இந்த பொட்டு வச்சு தானே உட்காந்து பேசுறேன் நேரா உங்க நேரா, இந்த பொட்டை அழிச்சிட்டு வந்து நடிச்சிட்டு இருக்கேனா என்ன? இல்லம்மா, பெரியார் தெளிவா சொல்லுவோம், புத்திக்கு என்ன தோணுதோ செய்யடா, அதுதான் சுயமரியாதைன்னாரு. நீ என்ன பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்றது உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, நீ பொட்டை வைன்னு சொல்றது உனக்கு ரைட்ஸ் கிடையாது, நீ என்னை மாட்டுக்கறி திங்கக்கூடாதுன்னு சொல்றது ரைட் கிடையாது உனக்கு. நான் என்ன வேணுமோ என் தட்டில் நான் சாப்பிடுவேன், நான் என்ன ஆடை உடுத்தோம் நான் தான் முடிவு எடுப்பேன். நீங்க ஸ்லீவ்லெஸ்ஸும் போட்டுக்கலாம், சுடிதாரும் போட்டுக்கலாம், புடவையும் கட்டிக்கலாம், நைட்டியும் போட்டுக்கலாம், உங்க விருப்பம் அது.
கண்டிப்பா.
உங்கள் ஆடை உங்கள் சுதந்திரம். உங்கள் தலைமையை நீங்க இப்படி வெட்டிக்கலாம் இப்படி வெட்டிக்கலாம், அது உங்க தலைமையர். அது நான் இதை இப்படி வெட்டுன்னு சொல்றதுதான் தப்பு. அது உங்க சுதந்திரத்தை நான் பறிக்கிறது. அதுதான் திமுகவில் இருக்கு. யார் வேணுமோ யார் வேணுமோ வரலாமா இங்க. மக்கள் உங்களை ஓட்டு போட்டா ஜெயிச்சுட்டு போங்க. உங்களை யார் மறிச்சா? மக்களை ஏத்துக்கிட்டா யார் மக்கள் தீர்ப்பே மகே மகேசன் தீர்ப்புமா? நீங்க உங்களை மக்களை ஏத்துக்கிட்டா ரைட், தாராளமா வாங்க. நாளை சீமான் முதலமைச்சர்னா ஐயா எங்க நாட்டின் முதல்வர் சீமான் நான் பேச போறேன். என்ன இருக்கு இப்ப? அவர் கட்சியில போய் பேச போறது இல்ல. இப்ப எனக்கு மோடியே பிடிக்காது, பிஜேபியே பிடிக்காது, அதுக்காக என்னோட பிரதமர் மோடி இல்லைன்னு நான் பேச முடியுமா? அவன் பேச முடியுமா உட்காந்து? இவர் தான் எல்லாரையும் அவன் பேசுறாரு. மோடியை நான் அவன் பேச முடியுமா? அவர் பிரதமர் ஐயா, அவருக்கான மரியாதையை நான் வழங்குறேன்.
ம்.
என் நாட்டுக்கு மாநில அரசுக்கு தேவையான நிதியை கொடுக்கணும் அவரு. நான் கொடுத்தாதான் நான் வந்து இங்கே ஆட்சி நடத்த முடியும். அதுல காம்ப்ரமைஸ் இல்லையே. இந்த அஞ்சாவது வகுப்பு எட்டாவது வகுப்பு பொது தேர்வுனாங்க, எதுக்க வேண்டியதானே? திமுக மட்டும் தானே எதிர்த்துச்சே. நீங்க இந்த இல்லைன்ட்டாங்களே, மத்திய அரசு டிக்ளேர் பண்ணிட்டாங்களே. இந்த கொண்டாந்து மருத்துவ கழிவுகளை கொட்டுறாங்கன்னாங்க. இதுக்கு சீமான் நடத்திய போராட்டம் என்ன? விஜய் நடத்திய போராட்டம் என்ன? எடப்பாடி பழனிசாமி நடத்திய போராட்டம் என்ன? திமுக தானே நீ போராடி திருப்பி ஏத்தி அந்த மாநில அரசுல கொண்ட கொட்ட வைக்க முடியுது இல்லம்மா ஒரு தெம்பு.
கண்டிப்பா.
அதுதாம்மா தெராணிங்கிறது. இவங்க ஏதாவது போராடி இருக்காங்களா? டோல்கேட் எடுக்கணும்னு சீமான் சொன்னார்ல, கட்டிங் வந்தது, கமிஷன் வந்து வாங்கி படுத்துக்கிட்டாரு, அவ்வளவுதான். நான் சிங்கம் போய் தின்னுட்டு வந்து குகையில படுத்துட்டு படுத்துட்டாரு. ஏன் இப்ப டோல்கேட்டெல்லாம் இல்லையா நாட்டுல? போய் உடனே வேல்முருகன் உடைச்சாரு டோல்கேட்டை. தமிழர் வாழ்வு உரிமை கட்சி இது வேல்முருகன் அண்ணன். ஏன் உடைக்க வேண்டியதானே போய் ஒரு டோல்கேட்டை தகர்க்க வேண்டியதானே? நெய்தல் படை கட்ட முடியும்.
பதவிக்கு வந்ததுக்கு பிரகாரம் அந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுப்பாரா இருக்கும்.
அந்த ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கும் தெரியும். ஒரு வெங்காயமும் கழிக்க முடியாது. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கு. நிதின் கட்காரியை போய் கேட்கணும், எப்படி நீங்க போய் எடுப்பீங்க டோல்கேட்டை? எடுக்க முடியாதம்மா. முதல்வர் ஆனோன்னா இங்க பரனூர் ரெண்டு டோல்கேட் எடுத்து விட்டாரு. யாரு? முதல்வர். இங்க சிறுசேரில் உள்ள டோல்கேட்டை வாக்குறுதி கொடுத்தாரு, எடுத்தார். தேர்தல் வாக்குறுதி கொடுத்து எடுத்தார். அது முடியும். மக்கள் வழியில, ஜனநாயக வழியில், நீதிமன்ற வழியில காவிரி நதி நீரை கொண்டு வந்து விடுவார்களா? ஒரு பாட்டில் கூட இப்ப கொண்டு வர முடியாது. அது நதிநீர் மேலாண்மை வாரியம் இருக்கு, அவங்க சொன்னாதான் நடக்கும். அதெல்லாம் நல்லா செய்ய முடியாது. ஏன் மினி குறைந்தபட்சம் நீங்க டோல்கேட்டுக்கு எதிராக போராடலாம்ல சீமான்னு கேட்குறேன். ஒரு பத்து பேரை அழைச்சிட்டு போய் போராடலாமா? இல்லை எங்க போறாரு அவரு? அவர் ரோட்ல போகல கண்ணை முடிக்கிறாரு, தூங்கிடுறாரா போதை இதை போட்டு? டோல்கேட் இருக்கிறது கண்ணு தெரியுதுல்ல, அங்கே நின்று இறங்கி ஒரு கோஷமாவது போட்டு போலாமா இல்லையா? டோல்கேட்டை அகற்றுவோம், சுங்கச்சாவடியை ஒழிப்போம்னு பேசலாமே, பேசலையே. அப்போ உங்களோட கொள்கை வேற மாதிரி வச்சிருக்கீங்க. ஆனா திமுக திட்டணுங்கிற சினாரியோ வச்சிருக்கீங்க. நம் நாட்டுடைய முதல்வர் அம்மா, நம் நாட்டுடைய துணை முதல்வர், அவங்கள வந்து இந்த சவுக்கு சங்கர் போல வீடு பூந்து திட்டுறதெல்லாம் தப்பு. வீட்டில் உள்ள பொம்நாட்டிகளை ஏன் திட்டுறீங்க? பொலிட்டிக்கல் வந்தா திட்டுங்க. இப்போ கனிமொழி அக்கா திட்டுறீங்களா?
ம்.
ரைட், எம்பியா இருக்காங்க, நீங்க திட்டுறது ரைட்ஸ் இருக்கு. கொஞ்சம் டெமோக்ரஸி கண்ட்ரி தானே இது.
ம்.
நீங்க எங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலன்னு கேட்கறதுல ரைட் இருக்கு உங்களுக்கு. காரை மறிச்சு கேட்கலாம், எங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கல இந்த பாருங்க. வீட்டில் இருக்கவங்களை ஏன் திட்டுறீங்க? அப்போ உங்களுக்கு அரசியல் தெரியல, நாகரிகம் தெரியல.
கண்டிப்பா சார். இன்னொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து இப்போ எல்லாரும் சொல்றாங்க, கண்டிப்பா வந்து எதிர்கட்சியா விஜயோடைய தவெக கட்சி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் அரசல் புரசலா பேசுறாங்க. அந்த மாதிரி எதிர்கட்சியா வந்தா திமுகவுக்கு அச்சம் ஏற்படுமா, பதற்றம் ஏற்படும்னு நினைக்கிறீங்களா?
முதல் விஷயம், தவெக எதிர்கட்சியாக வருங்கிறது வந்து ஏடிஎம்கேயோட பலவீனத்தை வச்சு சொல்றாங்க. ஏன்னா ஏடிஎம்கே சுக்குநூறாக உடஞ்சி நிற்கிது, என்ன செய்யறதுன்னே தெரியல ஏடிஎம்கேயோட நிலைப்பாடு. ஏன்னா இவங்க சசிகலா அவங்க ஒரு பக்கம் பிரச்சனையா இருக்காங்க, டிடிவி ஒரு பக்கம், ஒரு பக்கம் இருக்கு, ஓபிஎஸ் ஒரு பக்கம்.
D T தினகரன் ஒரு
ஒரு ஒரு கட்சியோட முதலமைச்சர், மூன்று முறை முதலமைச்சர்ப்பா, அவர் தனிச்சு போய் நிற்கிறாருமா பலாப்பழ சின்னத்துல. இதை விட வேற என்ன சொல்றது? கட்சி சில்லு சில்லா போயிட்டு எடப்பாடி தான் என்ற அதிகாரத்தை விடவே இல்லை. அகங்காரத்தை, அதிகாரம் அகங்காரம் விடவே இல்லை.
அகங்காரம்.
அப்ப விஜய் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக முதலமைச்சர், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா யார் வேணுமோ எதிர்கட்சியா வரலாம். அது தவெக வருவது சந்தோஷம். வர
ஏன் நாம் தமிழர் வந்தா உங்களுக்கு பயமா?
தெம்பு இருந்தா வாங்க. இதுல என்னம்மா பயம் என்னமா இருக்கு? வாங்கம்மா, ஒரு எம்எல்ஏ உள்ள வாங்கம்மா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் பொலிட்டிக் பேசுறதே விட்டுறேன். ஒரே ஒரு எம்எல்ஏ நாம் தமிழர் உள்ள வரட்டும். தாவேக்காலையும் சொல்றேன், விஜய் ஒரு தொகுதியில் நின்று ஜெயிச்சுக்கலாங்கிறதா என்னோட நம்பிக்கை. ஏன்னா அவ்வளவு ஈஸி இல்லை. விஜயகாந்த் சாரை விட விஜய் பெரிய மக் மக்கள் தலைவன் கிடையாதும்மா. விஜயகாந்த் ஃபர்ஸ்ட் தேர்தலில் ஒருத்தர் ஒரு சீட் தான் ஜெயிச்சாரு.
ம்.
ரெண்டாவதுல இடிமுறை போட்டுட்டு பொது இது எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்தாரு.
எதிர்கட்சி தலைவரா.
அந்த மாதிரி ஏதாவது விஜய் ஸ்ட்ராட்டஜி மூவ் பண்ணா மட்டும்தான் அதுவும் நடைபெறும். கூட்டணி இல்லாம இங்க அரசியல் பண்ணவே முடியாது. வெளிப்படையா சொல்றேன், கூட்டணி ரொம்ப பலமானது. கூட்டணி கட்சிகள் ரொம்ப முக்கியமானது.
இன்னொன்னு திமுக கூட்டணிகள்லயும் சலசலப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சகர்கள் எல்லாம் பல பல கோணத்துல விமர்சிக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
என் வீடு என்ன சலசலப்பு இருக்கதாம்மா செய்யும். ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க. இருபத்தஞ்சு சீட்டு தர கேட்டிருக்காரு வன்னியரசன்.
வன்னியரசு. ம்.
அது திருமாவளவன் பாது அவருடைய கருத்து. நாங்கள் முதல்ல பதினஞ்சு சீட்டு கேட்டோம், பத்து சீட்டு கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் அவர் பதில் சொல்றாரு.
ஆனா திருமாவளவன் சார் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நாங்க குறிப்பிட்ட சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டதில்ல, இந்த முறையும் கேட்க மாட்டோம், ஆனா கட்சிக்குள்ள பேசிட்டு தான் அதற்கான முடிவை வந்து சொல்லுவோம்னு சொல்லியிருக்காரு. எத்தனை சீட்டு கேட்பாரு அப்படின்னு?
கடந்த சீ கொடுத்த சீட்டுகளோட கூடுதலாக கேட்போம்னு சொல்லியிருக்காரு. கூடுதலாக கொடுப்பாங்க அந்த முறை. ஏன்னா கட்சி விசிகாவும் வளர்ந்துருக்குமா, வளரலன்னு நல்லா வளர்ந்துருக்கு. நல்ல தத்துவார்த்தமான வளர்ச்சி தி விசிகா. இந்த ஸ்லோ அண்ட் ஸ்டடின்னு சொல்லுவாங்கல்ல, குபு குபு குபுன்னு வந்து புத்தகம் இல்லை. அந்த தலைமை அந்த தத்துவம் ஏற்றுக்கிட்டது. திருமாவளவன் செய்த ஒரு தியாகத்தை வேற யாரும் செய்யலம்மா. கல்யாணம் பண்ணிக்கல, அப்பயே சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி தூக்கி போட்டு வீடு வீடா தெரு தெருவா அலைஞ்சி திண்ணை பிரச்சாரம் செய்து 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 எம்பவர்மெண்ட் இல்லாத ஒரு சொசைட்டியை எம்பவர்மெண்ட் கொண்டு வர்றது சாதாரண விஷயம் இல்லைம்மா.
கண்டிப்பா.
போய் ஒருத்தன் பேசி வாங்க நம்ம கட்சியில சேருங்கன்னு சொன்னா, இப்போ திமுக போய் கூப்பிட்டா வருவாங்க, அதிமுக கூப்பிட்டா வருவாங்க. ஒரு சாதாரண எளிய கட்சி போய் கூப்பிட்டா வந்துருவாங்களா? அட ஏன்னா நீங்க வேற, நான் இதில் உறுப்பினராக இருக்கேன், கிளை செயலாளர் இருக்கேன், மாவட்ட செயலாளர் இருக்கேன்னு சொல்லுவாங்க. இவ்வளவையும் ஒட்டச்சி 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 பேசி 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 தன் திராணியை பூரா கொடுத்து நீ வந்து உருவாக்கியிருக்காரு. மிகவும் மதிக்கிற வாகத்தலைவன் விடுதலை சிறுத்தை திருமாவளவன் அவர்கள். இவங்க எல்லாம் திருமாவளவனை வந்து ரொம்ப எளிதாக அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் வந்துட்டு மிக கேவலமாக விமர்சிக்கிறது, ஆளாளுக்கு ஒன்று சொல்றது. அதுதான் இங்கே இவங்களோட எண்ணங்கள். இவங்க புத்தி இருக்குல்ல, அழுக்கு புத்தி. திருமாவளவன் அண்ணன் இல்லாம ஒரு அரசியல் வந்து நீங்க அவரை விட ஒரு சமகாலத்தில் நம்ம நல்ல தலைவரை பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளோ ஸ்ட்ராட்டஜி அவர்கிட்ட, அவ்வளோ தெளிவு. அவர் அழகா ஒன்று பேசினாருமா.
கோபப்படுபவர்களே இங்கே வாழ்க்கையில் தோற்று போகிறார்கள், ஆத்திரப்படாதவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள் அப்படின்னு சொன்னார். அது ப்ராக்டிக்கலாகவே என் லைஃப்பில் ரெண்டு மூணு இடத்துல நான் அப்ளை ஆனிச்சு. கோவம் வந்துச்சு, நான் ரியாக்ட் ஆயிருந்தா நான் தோத்துருப்பேன். அந்த வார்த்தை இங்கே ஒழிச்சுது. ரைட், ஓகே, எனஃப், பார்த்துக்கலாம். அடுத்த நாள் அவங்க வேற மாதிரி ரிசல்ட் அவங்களுக்கு கிடைச்சது. வந்துட்டு வாழ்க்கை அந்த விஷயங்கள்லாம் சொல்றாருல்லம்மா. லட்சுமி ராமகிருஷ்ணன் ஐயர் தான், நீங்கள் பிறப்பால் பிராமணர் அப்படின்னு சொல்லி பேசுவோம்.
ராம்.
லட்சுமி ராமகிருஷ்ணன் சொன்னாங்க, உண்மையிலே ஒரு அண்ணனா நான் உங்களை எடுத்துக்கிறேன், எனக்கு அண்ணன் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி முடிஞ்சுது அந்த எம்பவர்மெண்ட்டுக்கு? எப்படி அவர் சொல்ல முடிஞ்சுது? அம்பேத்கரை கொண்டு போய் எப்படி நல்ல வழியில சேர்த்தாங்க? அம்பேத்கர் வந்து இல்லை எல்லா இடத்தையும் பேசப்படுகிறார். காரணம் திருமாவளவன் தான் அதுக்கு போட்ட விதை. அதுக்கு முன்னே அந்த அளவுக்கு தெரியல யாருக்கும்.
கண்டிப்பா. பல விஷயங்களை எங்களோட பகிர்ந்து எங்களோட நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.